இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஸ்பெஷல் வந்து ஆடி 1க்கு வந்து தேங்காய் சுடுறது. இது நம்ம வந்து தேங்காய் சுட்டு நம்ம சாமிக்கு விநாயகருக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சர்க்கரை, கொஞ்சம் எள், ஏலக்காய், பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி, இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை அரை டம்ளர் எடுத்துருக்கேன் நான் 2 தேங்காய்க்கு. இப்போ இந்த மாதிரி தேங்காய் எடுத்துகிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி நம்ம ஓட்டை போட்டுட்டு உள்ளே இருக்க தண்ணியை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு நம்ம வந்து அரிசி பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி நம்ம சர்க்கரை, ஏலக்காய் கொஞ்சம் நுணுக்கி எள் இதெல்லாமே மாற்றி மாற்றி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு சேர்க்கறதுனால வந்து கொஞ்சம் சிரமமாக தெரிகிற மாதிரி தெரியுது. இல்லைன்னா நீங்கள் வந்து 2 கையில் ஒரு கையை வந்து சைடில் புனல் மாதிரி வச்சு நம்ம வந்து உள்ளே போடுறப்ப வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி 2 தேங்காய் நம்ம வந்து இருக்கிற அந்த பொருள்களெல்லாம் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வேணால் அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு இது வந்து வாதனாங்குச்சின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில். இந்த மாதிரி ஒரு குச்சியில் வந்து நம்ம நல்லா அந்த தேங்காயை நல்லா மாட்டி நம்ம வந்து செருகிட்டு நம்ம வந்து மேலே வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் தண்ணி தெளித்து தடவிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா தீயில சுட்டு எடுக்கணும். நம்ம இந்த சுட்டு திருப்பி திருப்பி நம்ம சுட்டு எடுக்கிறப்ப நல்லா அந்த தேங்காய் மேலே ஓடெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வெந்து இந்த மாதிரி அருமையாக ரெடியாகி வந்துடும். இப்போ வந்து இதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம வந்து சாமிக்கு முன்னாடி வச்சு நம்ம தீபாரத்தனை காமிச்சிட்டு நம்ம சாப்பிட்றது நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்குது. அதே சமயம் இது வந்து ஆடி 1க்கு செய்கிறது நல்லது.